PK Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் 14 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. So ஸ்டார்டிங்ல நியூஸ் பத்தி போறதுக்கு முன்னாடி அந்த பாட்டை பாடிடுங்க.
Yes, I am a little star, ஆவேண்டா super ஸ்டார்னு சொல்லி ஒருத்தர் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு முன்னாடி நான் லிட்டில் சூப்பர் ஸ்டார்.
அவன்டா super star. அம்மா 1984லயே வந்து நிறைய குட்டி வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவோட படங்களை நிறைய படங்கள் அழகா நடிச்சிருப்பாரு இல்லையா? கியூட்டா புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்குன்னு இருப்பாரு.
எஸ், அது இல்லாமல் வந்து லேடி கேரக்டர் போட்டால் கூட செட் ஆகும். அவ்வளோ க்யூட்டான ஒரு ஃபேஸ் அவருக்கு.
ஆமா, அதுவும் ஒரு ஆர்டிஸ்ட் வந்து அப்போல இருந்து இப்போ வரையும் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல நடிச்சிட்டே வந்தது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
ஸோ வந்து எஸ், ஆமாம்.
வேற யாரும் இல்ல.
பிறந்த உடனே கேமரா முன்னாடி நிற்க வச்சிடணும் அவங்கள. அந்த மாதிரி என்னாச்சுன்னா, பிறந்து கொஞ்ச நாள்லேயே வந்து ஒரு 5 வயசுலேயே என்னாச்சுன்னா நடிக்க வச்சிட்டாங்க simbu சார். அதுல வந்து லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு அழகா செல்லமாக கூப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து STR அப்படின்னு சொல்லி ஒரு கர்வமாக ஹாப்பியாக அப்படியே அன்போடு கூப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமா, எஸ். அதுல என்ன ஸ்பெஷல் தெரியுமா? 40+ நம்ம லிட்டில் சூப்பர் ஸ்டாருக்கு.
40 வயசு ஆச்சா? நான்
இல்ல, அவங்களுக்கு 36 வயசு தான் ஆச்சு.
ஆ
ஆனா 40க்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காரு. 36 வயசுல 40க்கும் மேற்பட்ட படங்கள் அப்படிங்கும் போது யோசிச்சு பாருங்களேன்.
எஸ், அதாவது இப்போ 26 27 படம் எனக்கு தெரிஞ்சு இந்த இதுலயே நடிச்சிட்டாரு. பெரிய வயசாகி அழகா கியூட்டா. ஸோ அது இல்லாமல் சின்ன வயசுல எவ்வளோ படம் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதையும் தாண்டி நடிக்கிறதை விட்டுருங்க, அவர் வந்து பாடுவாரு, ஆடுவாரு, டிரெக்ட் பண்ணுவாரு, ஏகப்பட்ட டேலண்ட் அவர் மனசுக்குள்ள அப்படியே ஒளிச்சு வச்சிருக்காரு.
என்ன வளமில்லை இந்த திருநாட்டில், ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில், அந்த மாதிரி எல்லா டேலண்ட்டுமே வந்து உள்ளுக்குள்ள வந்து புதஞ்சு கிடக்கிற ஒருத்தர் அவர் மட்டும்.
ஆமா, அண்ட் இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? பொதுவாகவே வந்து ஒரு கான்ட்ரவர்சி, ஒரே கான்ட்ரவர்சி போதும் அப்படியே அந்த hero wash out, heroine wash out. ஆனா எத்தனை கான்ட்ரவர்சிஸ் வந்தாலும் இவர் மட்டும் அப்படியே ஜகஜோதியா மின்னிட்டே இருக்காரு, நிலைச்சு நிக்கிறாரு. எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு ஃபேவரட் ஹீரோ மட்டும் இல்லாம பர்சன் அண்ட் பர்சனாவும் இருக்காரு.
எஸ், ஆமாம். அதாவது நான் வந்து இது மறைக்க மாட்டேன், ஓப்பன் டைப்புங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே ஓப்பன் நடிக்க தெரியாதுங்க.
எனக்கு நடிக்க தெரியாதுங்க, எங்க அப்பா வந்து கேமரா ஆக்ஷன் ஸ்டார்ட்னு சொன்னாதாங்க நடிக்க சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு இப்ப ரீசெண்டா வந்து அட்ரா அப்படின்னு சொல்றதுல இருந்து எல்லாம் அவர் பேசினாலே ட்ரெண்டிங் தான் இல்லையா?
ஸோ முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். ஆக்சுவலி ரொம்ப வருஷமா தமிழ்நாட்டில் தீர்க்க முடியாத பிரச்சனை தெரியுமா? தண்ணி பிரச்சனை.
ஆமா,
அதுவும் கர்நாடகாவும் தண்ணிக்கும் எப்பயுமே ஒரு பஞ்சாயத்து இருந்துட்டே இருக்கும்.
கவர்மெண்ட்னாலேயே தீர்க்க முடியலங்க. பயங்கரமா சண்டை, பயங்கரமா பிரச்சனை, ஏகப்பட்ட போராட்டங்கள், பயங்கரமா ரொம்ப சர்ச்சையா போயிட்டே இருந்தது. இவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு.
ஒரு வீடியோவில் வந்து அந்த எல்லாத்தையுமே மாத்திட்டாரு. ஸோ அதுக்கு பிக்கெஸ்ட் ஒரு சல்யூட் போட்டுக்கலாம் நம்ம STR அவர்களுக்கு.
ஆமா, ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ரூமர்ஸ் வேணா இருக்கலாம், நீங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கான விஷயங்கள் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருக்கிறது நம்ம simbu தான். 40க்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காரு, இன்னும் நடிச்சிட்டே இருக்காரு. ரீசெண்டா maanaadu அப்படிங்கிற பிலிமோட ஷூட் வந்து ஆரம்பிக்க போகுது இல்லையா? அண்ட் அதுக்காக வந்து மெனக்கிட்டு 13 கிலோ குறைச்சிருக்காரு. ரொம்ப பெரிய விஷயம் இல்ல. அதை டக்குன்னு பார்த்துட்டு எல்லாரும் வந்து அப்ப பார்த்த simbu இருக்காங்களே, அடடே.
டக்குன்னு விண்ணை தாண்டி வருவாயா 2 ஆன்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
ஸோ இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் பயமாக உடம்பு.
வெரி டெடிகேட்டிவ்.
ஆமாம், டெடிகேட்டிவ். அவர்கிட்ட இல்லாத டேலண்டே கிடையாது. ஸோ எல்லாத்துக்குமே ஆமாம்.
ஆமா, எல்லா பெண்களுக்கும் அவங்கள பிடிக்கும் இல்லையா? உண்மை பேசுற பசங்களை பொதுவாகவே பெண்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி simbu வந்து அதனாலேயே நிறைய பேத்துக்கு பிடிக்கும். இப்போ வரையும் பாத்தீங்கன்னா எல்லா டேரக்டரும் சொல்ற ஒரே விஷயம் வந்து simbu வந்து நல்லா அவர் வந்து ஃபுல்லா வந்து படம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி நடிச்சாருன்னா அவரு மாதிரி நடிக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஒரு ஆக்ட்ரஸ் கூட இவருக்கு மேல பயங்கர ரூமர்ஸ் என்ன வந்தாலும் ஒரு ஆக்ட்ரஸ் கூட simbu பத்தி தப்பான கருத்தை வச்சதே கிடையாது. Very nice person to act with, very nice co actor. இந்த மாதிரி நிறைய வந்து நிறைய ரொம்ப நல்ல விஷயங்கள் அவங்கள பத்தி சொல்லியிருக்காங்க இல்லையா?
இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா?
ம்
பிரிஞ்ச காதலியே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட வந்து கை கோர்த்து ஒரு ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து simbu வை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம்.
எஸ், அவங்கள விட்டு பிரிஞ்சாலும் அவங்கள பத்தி தப்பா சொல்றதுக்கு சும்மா கூட வாய் வராதுங்க. அவ்வளோ ஒரு நல்ல பர்சன். அனுமதி இல்லாம தன் பொண்டாட்டியை கூட தொடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே நல்ல விஷயம். அண்ட் அவர் வந்து என்ன சொல்றது, ரொம்ப ஸ்போர்ட்டிவான பர்சன். கேபிஒய் தீனா வந்து எவ்வளவு கலாய்ச்சாலும் அவர் படி ஜாலியா எடுத்துப்பாங்க. இவர் மாதிரி ஒரு பர்சன் இண்டஸ்ட்ரியில வந்து நம்ம பாக்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அண்ட் simbu கண்டிப்பா மேலும் மேலும் நிறைய படங்கள் நீங்க பண்ணணும். குட்டி வயசுல வந்து நான் I'm little star ஆவேடா super star அப்படிங்கிற மாதிரி இப்பவே நீங்க எல்லாத்தோட மனசுலயும் சூப்பர் ஸ்டார் தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. simbu ஃபேன்ஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களோட லவ் டுவர்ட்ஸ் சிம்ப மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. 40க்கும் மேற்பட்ட ஃபிலிம், இன்னும் நிறைய ஃபிலிம் வந்து நடிக்கிறதுக்கான வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிருங்க.
எஸ் அப்படின்னு அன்பா சொல்லிட்டு சூன் ஆன் 50 இன்னும் சீக்கிரமாக ஒரு 50 படங்களை கொடுக்கணும்,
ஆமா, நீங்க எப்படி வந்து பாலபிஷேகம் வந்துட்டு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பா ஒரு கோரிக்கை வச்சீங்களோ, நாங்களும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிருங்களேன்னு சொல்லிட்டு அன்பா ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
பாசமாக சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். And thank you so much for all the Simbu fans எல்லாருமே எவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு எங்களையும் சேர்த்து.
எஸ்
ஸோ கலக்கல் டீம் சார்பாகவும் உங்களுக்கு ஒரு பெரிய விஷஸ் வந்து கொடுத்துக்கிறோம். அண்ட் வந்து இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா
எஸ், பிடிக்கும் simbu ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும். ஸோ simbu ஃபேன்ஸ்லாம் மறக்காம like, comment, share and subscribe அள்ளி விடுங்க. அப்படியே டாடா பை, டேக் கேர். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், நோட்டிஃபிகேஷன் பெல்ல டான் தட்டிடுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலரா உங்களை வந்து சேரும். Tata bye, take care.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுங்க. குலுக்கல் முறையில் டிக்கெட்டும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சுட்டு பிடிக்க ஒருத்தர் படத்தில் நடித்த இயக்குநர்களின் பெயர் என்ன? Option A Suseenthiran Ram Prakash Rayappa, option B Ram Prakash Rayappa Mysskin, option C Mysskin Suseenthiran, option D Sasikumar Samuthirakani. So இதுலேருந்து எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்துட்டு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட் வந்து கொடுப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.